ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாத ராசி பலன்கள் மேஷ ராசிக்காரங்களுக்கு. மேஷ ராசிக்காரங்களுக்கு 16/12/2024 13/1/2025 வரைக்கும் மார்கழி மாதம் 30 நாட்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலாபலனை மேஷராசிக்காரங்க உங்களுக்கு வந்து தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷராசி ராசியாதிபதியாக செவ்வாய் பகவான் வருவார். உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். பொதுவாக எதையும் துணிச்சலாக எதிர்கொள்ளக்கூடிய மனோபாவம் கொண்டவர் வந்து மேஷராசிக்காரங்க. கடந்த காலங்களில் வந்து ஒரு பயம் இருந்திருக்கும் சின்னதாக, எது ஆகும், என்ன மாதிரி ஆகிடும், ஏதாவது ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக வந்து இனம் தெரியாத ஒரு பயம். நாம் செய்கிற காரியங்கள் எல்லாத்தையும் தடை தாமதங்கள், சுபகாரியங்கள் எதுவும் வந்து பெருசாக நடக்காதது. சுபகாரியங்களுக்கு முயற்சி செஞ்சோம் அப்படின்னா வந்து அதெல்லாம் பெருசாக முழுமையடைவதில்லை. அது வந்து காலம் தாழ்த்திட்டு இருக்கும், இல்லை அப்படின்னா இன்னும் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அதெல்லாம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அந்த நிலைப்பாடையெல்லாம் வந்து உணர்ந்ததுக்கப்புறம் என்ன செய்வோம்னா, என்ன நடக்கும் பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேகத்துடன் பிடிவாதமாக செய்யக்கூடிய ஒரு மனோநிலையை வந்து இந்த காலகட்டத்தில் கொடுத்துரும். அப்படி தான் செயல்படுவீங்க. அந்த மனோநிலையிலிருந்து நீங்கள் வெளியே வரணும். இதுதான் மேஷராசிக்காரங்களுக்கான பெரிய விஷயமாக நான் பார்க்குறது. ஒரு பயம், அந்த பயத்தினுடைய உச்சத்தில் போயிட்டு நாம் வந்து சாதிச்சே தீரணும், இதை முடிச்சே தீரணும், என்ன நடக்கும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முரட்டுத்தனமான பிடிவாதமான எதாக இருந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து நாம் வந்து முன்னெடுத்து போவோம். அப்போ அதேமாரி போகும்பொழுது அந்த முரட்டுத்தனமும் பிடிவாதமும் அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை கவனிக்காமல் இலக்கை நோக்கிய பயணம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக அதன் மூலியமாக வரக்கூடிய பாதகங்களை கூட வந்து நாம் வந்து கவனிக்காமல் முன்னோக்கி போயிடுவோம். அதுதான் அப்போ பொறுத்தார் பூமி ஆழ்வார், இதுதான். அப்போ இந்த காலகட்டங்கள் வந்து இதே போல தான் இருக்கும் அப்படிங்குள்ள கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருக்கணும். அப்பா, அப்பா வழி உறவுகள், மூத்த சகோதர சகோதரிகள், தொழில், வேலை, இதை போன்ற இருக்கக்கூடிய எல்லா இடத்துல இருந்தும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அதன் மூலியமாக இருக்கக்கூடிய மன இறுக்கம், மன அழுத்தம், இதெல்லாம் வந்து படிப்படியாக சீராகும். நீங்கள் வந்து நிதானமாக நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதை விட நான் சாதிக்கிறேன் அப்படிங்கிறத விட இதை தாங்கி கடந்து போவேன். இது எவ்வளோ காலத்துக்கு? குறுகிய காலத்துக்கு தான். அப்போ அந்த குறுகிய காலம் வரைக்கும் எனக்கான நேரம் வரும் வரையில் நான் காத்திருப்பேன். ஓடு மீன் ஓட உருமீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு. அதே போல் கொக்கை போல் நீங்கள் காத்திருக்கணும். ஆனால் உங்களால் முடியுமா அப்படின்னா அதுதான் கஷ்டம். ஏன்னா எதையும் ரொம்ப வேகமாக செய்யக்கூடியவர். இப்போ வந்து இந்த நிலை வந்ததுக்கப்புறம் வந்து ஒன்று புடிவாத வரும், இல்லை அப்படின்னா ரொம்ப ஆழமாக யோசிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிடுவீங்க. எதையுமே செய்யாமல் எல்லாமே நம்மளுக்கு வந்து ட்ரபிளாகவே இருக்குது, எதையும் வந்து பெருசாக நம்மளால் வந்து சாதிக்க முடியல, எல்லா காரியமும் தொட்ட காரியம் எல்லாமே வந்து பாதி பாதியாக நிற்கிது, அப்படியே முழுசாக நடக்க மாட்டேங்குது. இதை போன்ற சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிட்ருப்பீங்க. மனதளவில் வந்து இது ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். வெளியில் தெரியாது, ஆனால் மனசில் வந்து ஒரு பெரிய போராட்டம் இருக்கும். தாழ்வு மனப்பான்மை ஏற்படக்கூடிய நிலையெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு வந்துடும். நம்மளால் எதுவுமே முடியல போல் இருக்குப்பா, நம்மளாம் வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப சலிச்சுப்பீங்க. சகிப்புத்தன்மை ரொம்ப அதிகமாகிடும். அடுத்தவங்களுடைய பார்வைக்கு வந்து ஒரு துரும்பாக நம்ம வந்து தெரிவோம், இவங்கெல்லாம் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இதுவரையில் நம்மை பார்த்து சிறிது மரியாதை கலந்த பயம் கலந்த மரியாதை செய்தவர்கள்லாம் கூட நம்மளை வந்து பார்த்துட்டு கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. இதே போல் அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கும். நடுத்தர வயதில் இருக்கிறவங்க வந்து தன்னுடைய குடும்ப மேன்மைக்காக தன்னுடைய குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வரணும், தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் தந்துடுவாங்க. அந்த குடும்பத்திற்கான ஒரு தேவையை நிறைவேற்றணும். இந்த காலகட்டத்தில் தான் புரியும் தன்னுடைய குடும்பம், மனைவி, குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சுய குடும்பம், அந்த குடும்பம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் உணர்வீங்க. இதுதான் வந்து உங்களுடைய நிலைப்பாட்டில் வந்து சிறிது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து இருக்கும். குடும்ப மேன்மையை முன்னிறுத்தி செயல்படுவீங்க. அதற்காக செலவினங்களை வந்து செய்யக்கூடிய நிலை. நம்மகிட்ட காசு இருக்கும்போது நம்ம இதெல்லாம் கவனிக்கலை, செய்யலை, சேர்த்து வைக்கலை, ஏதோ ஒரு நிலையில் வந்து இருக்கும். சொல்கிறதெல்லாம் வந்து பொது பலன் தான். ஆனால் அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, இதை பொறுத்து மாறுபட்டு நடக்கும். அவ்வளோதான். அப்போ படிக்கிற பசங்களாக இருக்கிறீங்க, படிக்கிறவங்களா இருக்கிறாங்கன்னா படிப்பெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் சுணக்கமாக இருந்தது, படிப்பில் வந்து கவனம் இல்லை, அதிகப்படியாக இன்ப நாட்டங்கள், இன்பமாக இருக்கணும், ஒரு வண்டி வாகனத்தில் போகணும், ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் போய் இப்போ கொஞ்சம் படிப்பில் வந்து கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். வேலை, இதை போன்ற வேலையில் முயற்சி செஞ்சு வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்கன்னா அதில் வந்து ஒரு தடை தாமதங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த வேலையிலெல்லாம் வந்து சிறிது பிரச்சனைகள் இருக்கும். வேலையில் இருக்கிறீங்கன்னா அதெல்லாம் வந்து சின்னதாக வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வேலையை கற்றுக்கொள்ளக்கூடிய காலம் இதுதான். ஒரு வேலை இருக்குது, நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, அல்லது தொழில் கல்வி அல்லது தொழில் எது நீங்கள் செஞ்சாலும் நீங்கள் செய்யக்கூடியதில் வந்து அந்த நுணுக்கத்தை, ஒரு தொழிலில் வந்து தொழில்னால் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிறது, அல்லது வந்து அந்த வேலையில் வந்து ஒரு திறமையை தனித்தன்மையை வந்து நீங்கள் கற்றுப்பீங்க, புரிஞ்சிப்பீங்க. இது வந்து உங்களுக்கான பாசிட்டிவ் நல்ல பலனாக வந்து எடுத்துக்கலாம். தடை தாமதங்கள்னு சொல்கிறோம் அப்படின்னா ஒரு நான் புரிஞ்சிக்கணும் அப்படின்னா நிறையா வந்து நம்ம வந்து முயற்சி செய்யணும். அதுக்கு அந்த முயற்சி செய்கிறோம் அப்படின்னால வந்து நிறையா தாமதங்கள் வரும். அப்போ இதில் வந்து நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அந்த தொழிலுடைய நுணுக்கத்தை வந்து உங்களால் தெரிஞ்சிக்க முடியும், புதுசாக கண்டுபிடிக்க முடியும். நிறையா வந்து பிற்காலத்தில் இதனுடைய பலன் வந்து பெருசாக அபிரிதமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகப்படியான நீங்கள் ஆசைப்பட்டது, நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே வந்து ஆசைப்பட்ட இருந்த எண்ணங்கள், அதை நிறைவேற்றுறதுக்கான விஷயங்கள் எல்லாம் வந்து படிப்படியாக இனிமேல் வந்து முன்னுக்கு வரும். அது வந்து படிப்படியாக நிறைவேறும். அதனால தான் பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ நிலையாக நிரந்தரமாக அது இருக்கணும். அந்த நிரந்தரமாக நிலையாக இருப்பதற்கான ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சிப்பீங்க, செய்வீங்க. அதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடும் போது அந்த எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நம்ம வந்து கடினமாக உழைக்கணும் இல்லையா? அந்த உழைப்பு அப்படிங்கிறது வந்து இப்போ மனசுக்குள்ளார நடக்கும். அப்போ நீங்கள் வந்து அதை கணக்கு போட்டுகிட்டே இருப்பீங்க, இதை இப்படி செய்யலாமா, இதை இப்படி செய்யலாமான்னு சொல்லிட்டு மனதுக்குள்ளாரகவே நீங்கள் வந்து ஒரு வடிவமைச்சிருவீங்க. நீங்கள் இதை இப்படி தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடிவமைப்பை, ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து மனசுக்குள்ளாரையே வந்து படமாக வரைஞ்சிருவீங்க. அதன் மூலியமாக தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது மூலியமாக நீங்கள் வந்து வரைஞ்சிட்டோம் நம்ம இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதில் முயற்சி செய்யும்போது அதில் இருக்கிற குறைகள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் வந்து பட்டுன்னு வந்து நீங்கள் வரைஞ்சிட்டோமா நம்ம இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து எங்கே இருந்து நம்மளுக்கு அந்த பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து யோசிக்க மாட்டீங்க. அந்த இடத்த வந்து அதனால தான் அந்த விஷயத்தை நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் இருக்கிற குறைகள்லாம் இந்த காலத்தில் தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த குறைகளை நீக்கி சரியான இலக்கை எப்படி நம்ம அடையணும் அப்படிங்கிறத வந்து இந்த காலத்தில் வந்து நீங்கள் அதை செய்யணும் அப்படிங்கிறது தான் பொறுமையாக யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
அப்பா அப்பா வழி உறவுகள் இவங்களுக்கெல்லாம் வந்து சங்கடங்கள் வருவதற்கும் விலகி இருப்பதற்கும் அல்லது அவர்களால் ஒரு மேன்மை அடைவதற்கு உண்டான வாய்ப்புகள் சிறிது காலதாமதமாகும். அப்பா வழி ஏதாவது பாக பிரிவினை இருக்குது, சொத்து பாக பிரிவினை இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து சிறிது காலதாமதமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய பெயர், புகழ், உங்களுடைய மதிப்பு மரியாதை வந்து குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. அதாவது தகப்பன் வழி உறவுகள் அப்பாக்கிட்ட வந்து அவர் வந்து உங்களுக்கு முன்னால் வந்து வேறு மாதிரி இருந்தாலும் உங்களை எந்த இடத்துலையும் விட்டு தராமல் அவர் வந்து கொஞ்சம் புகழ்ந்து பேசுவார். உங்களுடைய செயல்பாடுகளை வந்து ரொம்ப பெருமையாக வந்து அவர் பேசுவார். அதே போல் அமைப்பு தான் வந்து இருக்குது. வாழ்க்கை துணை, நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் இவங்கள் வகையில் இருந்த இடர்பாடுகள் நீங்கி சுமூகமான ஒரு நிலைக்கு வருவதற்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வந்து அந்த நிலை வந்து ஏற்படும். புத்திசாலித்தனமாக யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமான எந்த ஒரு செயல்பாடுலையும் ஈடுபடாதீங்க. அடுத்தவங்களுக்கு தெரியாமல் நம்ம வந்து இதை செஞ்சு இதை சாதிச்சிடணும் அப்படிங்கிற அதே மாதிரி ஒரு இடத்த வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மறைமுகமான எல்லாத்துலேயும் நம்ம வந்து மறைமுகம்னா ரொம்ப பெருசாலாம் எடுத்துக்கக்கூடாது. நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு வெளியவே போகிறீங்க, ஒரு வேலையில் வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து அது உட்காந்து வேலை செய்கிறீங்களோ நின்று வேலை செய்கிறீங்களோ ஏதோ ஒரு வேலையை செய்கிறீங்க. அந்த வேலையில் வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு ஒன்றை செஞ்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்றும் கிடையாது, ஒரு காஃபி சாப்பிட்டு வருவோம், ஒரு டீ சாப்பிட்டு வருவோம்னு சொல்லிட்டு வெளியே வந்தால் கூட யாருக்கும் தெரியாமல் வர மாதிரி யார்ட்டையும் சொல்ல வேணாம் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தால் கூட அது வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சங்கடத்தை தரக்கூடிய அமைப்பு. அப்போ எல்லாத்தையும் முழுமையாக நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. எதை வந்து நம்ம வந்து மறைமுகமாக செய்யணுமோ, எதை வந்து வெளிப்படையாக செய்யணும், இதெல்லாம் வந்து பெருசாக இல்லை. ஒரு சின்ன விஷயத்தை வந்து நம்ம மறைக்க போக எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சந்தேக கண்ணோட்டத்துடன் பார்க்கக்கூடிய அமைப்பு. நம்ம நீங்கள் செய்கிற முயற்சியெல்லாம் இது எப்படி தான் செஞ்சிருப்பான் அவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தை நம்மளுடைய செயல்பாடுகள் ஏற்படுத்திடும். சொல்லுறீங்களா? அப்போ அதே போல் வந்து ஒரு அமைப்பு. ஸோ அந்த குடும்பம்லாம் வந்து நல்ல மேன்மையான ஒரு இடத்துல தான் வந்து இருக்கும், நல்லா இருக்கும். குடும்பத்தில் வந்து எந்த குழப்பமும் பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. மனைவி வகை உறவுகள் அவங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான அமைப்பு. அது கிடைக்கல அப்படின்னா கூட அது கிடைப்பதற்கான ஒரு சமிக்கைகள். நான் பார்க்குறாங்க, நான் தர்றேங்க, ஏதோ ஒன்று செய்கிறாங்க, உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க, நான் பக்கத்தில் இருக்கிறாங்க, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதல் வார்த்தையாவது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மருத்துவமனை, மருத்துவ செலவுகள், மருத்துவமனை போகிறதுக்கான வாய்ப்பு, போயிட்டு வந்திருக்கிறீங்க, இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடுகளுக்கான மருத்துவ செலவினங்கள்லாம் செய்கிறதெல்லாம் வந்து இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பெருசாக வந்து பயப்பட வேணாம். அதே நேரத்தில் முரட்டுத்தனம் தேவையில்லை. பிடிவாதம், முரட்டுத்தனம் இதே போல் விஷயத்தை விட்டுட்டு அமைதியாக கொஞ்சம் நிதானமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்றும் செய்யணும். நிதானமாக இருப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், நம்ம எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத தாண்டி எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து சரியான இடத்துல போகாமல் கோட்டை விட்டோம் அப்படிங்கிறத வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களை நீங்கள் சீர்தூக்கி பார்த்து செயல்படக்கூடிய மாதமாக இது இருந்தால் அடுத்து வரக்கூடிய காலங்கள் வந்து மிக சிறப்பாக இருக்கும். அப்போ ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், இது நடக்கும், இது நடக்கிறத வந்து பெருசாக நீங்கள் செஞ்சுக்கோங்க, எது செய்யக்கூடாது. மகிழ்ச்சியான சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னா அதை நாங்கள் வந்து சின்னதாக சொல்லிவிட்டு விட்டுடலாம், சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விவரிச்செல்லாம் நம்ம வந்து சொல்லணும் அப்படிங்கிறது. ஒரு சங்கடங்கள் தரப்போகிற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த சங்கடங்கள் எப்படி எப்படிலாம் வரலாம் அதை தான் விவரித்து சொல்லணும். அப்போ இந்த வகையெல்லாம் நம்ம வந்து நிதானமாக அதை வந்து எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அதுதான் பலன். அந்த எதிர்கொள்வதற்கு தயார்படுத்துறது தான் பலனே தவிர உங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷம், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, நீங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதெல்லாம் பலன்தான். ஆனால் அது ஒன்று மட்டுமே இடம் கிடையாது. அப்போ அந்த சந்தோஷம் வேணும்னா அதற்கான ஒரு முயற்சிகளை நம்ம ஈடுபடணும் இல்லையா? அந்த முயற்சி எப்படி இருக்கும், அதில் வந்து எவ்வளோ தூரத்துக்கு சங்கடப்படணும், கஷ்டப்படணும் அப்படிங்கிறது. 30 நாள் வேலை செஞ்சால் தான் 1ஆம் தேதி நம்மளுக்கு சம்பளம் கிடைக்கும். ஒரு நாள் சம்பளத்துக்காக நம்ம 30 நாள் வேலை செய்தால்தான். அப்போ 30 நாள் நம்ம வேலை செய்யாமலே 1ஆம் தேதி கரெக்டாக போனோம் அப்படின்னா நம்மளுக்கு சம்பளம் கிடைச்சிருமானா கிடைக்காது. அதே போல தான் அப்போ வாழ்க்கையும் இதே போல தான். ஒரு நாள் வரக்கூடிய ஒரு சந்தோஷத்திற்கு, மேன்மைக்கு நாம் வந்து நிறையா வந்து வேலை செய்யணும். அந்த வேலையில் வரக்கூடிய இடர்பாடுகளை தான் நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ நீங்கள் தான் மேஷராசிங்கிறது, நீங்கள் தானே. அப்போ நீங்கள் வந்து எப்படி இருப்பீங்க, இந்த மாதம் எப்படி நடக்கும், நீங்கள் எப்படி இருந்துக்கணும், இப்படிலாம் இருப்பீங்க, ஆனால் இப்படி இருக்காதீங்க, இப்படி இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் பலனாக சொல்கிறோம். மேஷராசிக்காரங்களுக்கு பொறுமையும் நிதானமும் அவசியம். பொறுத்தார் பூமி ஆழ்வார். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.